இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அனைவருக்குமே பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் 30 நாளுமே பெண்கள் வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தாலே போதும். நீங்கள் இறைவனிடம் வைத்த வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே நிறைவேறும். இன்னும் சில நாட்களில் மார்கழி மாதம் பிறக்க போகுது. பெண்களுக்கு இறைவனிடம் வைக்கிறதுக்கு நிறைய வேண்டுதல்கள்லாம் இருக்கும். உங்கள் மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக 1 2 அப்படின்னு நம்ம பட்டியலிட்டு சொல்லிடவே முடியாது. ஆனால் உங்கள் வேண்டுதலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே நிறைவேறணும் அப்படின்னா உங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய பிரார்த்தனை முறைகளை செய்தாலே போதும். நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள்ள உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். இந்த மார்கழி மாதம் நம்ம எந்த முறையில் வேண்டுதல் வைக்கணும், மார்கழி மாதம் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முறைகள்லாம் என்ன, செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, செய்யக்கூடாதவை என்ன, மார்கழி மாதம் சிறப்பு குறித்து இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மாதங்களில் சிறந்தது மார்கழி. இந்த மார்கழி மாதத்தில் தான் பகவான்கள்லாம் கண் விழிக்கக்கூடிய நேரம். இந்த மார்கழி மாதத்தில் பீடைகள் போகக்கூடிய ஒரு மாதம், அதாவது பீடுடைய மாதம். மார்கழி, ஆடி, புரட்டாசி இந்த மாதங்களில் தெய்வ சிந்தனையோடு இருப்பதற்காகவே இந்த மாதம் நம் வீடுகளில் விசேஷங்கள் எதுவுமே நடக்காது. அறிவியல் ரீதியாக இந்த மார்கழி மாதம் ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு மாதம். எனவே இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து வாசலில் கோலமிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவுமே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கல்யாணமாகாத கன்னிப்பெண்கள் நல்ல கணவர் கிடைக்கவும், திருமணமானவர்கள் இல்வாழ்க்கை சிறக்கவும் இந்த ஒரு விரதத்தை மேற்கொள்ளலாம். காலையிலே எழுந்து நீராடி திருப்பாவை திருவெண்பாவை பாடிட சகல செல்வங்களுமே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். மார்கழி மாதம் தேவர்களுக்கான அதிகாலை பொழுது, அதாவது தேவர்கள் விழித்திருக்கக்கூடிய மாதம். நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தனுர் மாதம் முழுக்கவே 4 மணிக்கு எழுந்து விடுவது மிகவுமே நல்லது. மார்கழி மாதம் 30 நாட்களுமே நோன்பிருந்து இறைவனை வழிபட்டு கடைசி நாள் பெருமாளுடன் ஐக்கியமாகி விடுகிறாள் ஆண்டாள். இது நமக்கு உணர்த்தும் உண்மை என்னவென்றால், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஐக்கியமாக சிறந்த பக்தி தான் தேவை என்பதை தான் நமக்கு உணர்த்துது. கார்த்திகை மாதத்தில் மாலையில் விளக்கேற்றுவது மாதிரி மார்கழி மாதத்தில் வீட்டு வாசலில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 2 அகல் விளக்கு ஏற்றுவது வழக்கம். முன்பெல்லாம் மார்கழி மாதத்தில் தெருவில் பஜனை எல்லாம் பாடிக்கிட்டு போவாங்க. நம்ம இறைவனோட நாமங்களை பாடிக்கிட்டு போகிறது வழக்கம்.
இப்போ எல்லாம் அந்த பஜனை பாடுறது குறைஞ்சி போயிடுச்சு. இந்த மார்கழி மாதம் முழுவதும் 4 மணிக்கு கோவில்களெல்லாம் திறந்து விடுவாங்க. விடியற்காலையில் எழுவதும் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவதும் கோவிலுக்கு சென்று வருவதும் ஆரோக்கியமும் மன தைரியத்தையும் ஏற்படுத்தும். இந்த மார்கழி மாதத்தில் தான் வைகுண்ட ஏகாதசியும் ஆருத்ர தரிசனம், அதாவது திருவாதிரையும் நடைபெறும். மார்கழி மாதம் ஒரு ஆன்மீக மாதம். இறை வழிபாடு செய்து இறை சிந்தனையுடன் இருந்தாலே இறைவன் அருளை பெற்று சகல நன்மைகளையுமே நம்மளால் பெற முடியும். இந்த மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போகிறது, குலதெய்வ வழிபாடு செய்வது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதாவது பூஜை அறையிலும் வாசலிலும் ஏற்றுவது ரொம்பவுமே நல்லது. இன்னும் இந்த மார்கழி மாதம் கட்டாயம் இந்த 3 விஷயங்களை செய்யணும் அப்படின்னா, பொதுவாக இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே வாசலில் கோலம் போடுவது ரொம்பவுமே விசேஷம். வீட்டில் தீபம் ஏற்றுவது, மூணாவது என்னென்னா பஜனை பாடுவாங்க. இது எல்லாமே தான் நமக்கு ஞாபகம் வரும். இதெல்லாம் தான் அந்த மார்கழி மாதத்தோட சிறப்பு. இப்பெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் ஓரளவுக்கு இந்த வழிமுறைகளை எல்லாத்தையும் பின்பற்றிக்கிட்டு தான் வரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நம்ம செய்கிற ஒரு சிறு வழிபாடும் கூட ஒரு வருடம் முழுவதும் இறைவனை வழிபட்ட பலனை தரும். அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நம்ம வீட்டின் பூஜை அறையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றணும். இந்த மாதம் முழுவதும் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றும் போது உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நினைத்து தீபம் ஏற்றுங்கள். அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதிகாலையில் எழுந்து வாசலில் கோலம் போட்டு நிலைவாசலில் இரு அகல் தீபம் ஏற்றுங்கள். அது மிகவுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்துக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுர் மாதம். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையிலே எழுந்து குளித்து விட்டு வாசலில் சாணம் தெளித்து கோலமிட்டு கோலத்தின் நடுவில் பூசணி பூ வைப்பது ரொம்பவுமே சிறப்பு. திருப்பாவை திருவெண்பாவை பாடி இறைவனை மகிழச் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும்.